Hi students, twelfth physics lesson த்ரீல மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் ஃபுல்லாமே நம்ம சேனலை அப்லோட் பண்ணிட்டோம். அதை பார்க்க நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் twelfth physics lesson three அப்படின்னு இருக்கும், அதில் போய் பார்த்துக்கலாம். இப்போ சைக்ளோட்ரான் அப்படிங்கிறது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு ஒரு five mark question, book mark question கூட, சரிங்களா? உங்கள் புக் பேக்கில் அந்த கொஸ்டின்ஸ் இருக்குது. இந்த கொஸ்டின்ஸை எவ்வளோ சிம்பிளாக பார்க்க முடியுமோ அவ்வளோ சிம்பிளாக பார்க்கலாம். ஒரு மின் துகள் இருக்குது. அந்த மின் துகளை நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா முடுக்கு வைக்கிறோம். அதாவது மின் துகளை நம்ம தூண்டுறோம். அப்படி நம்ம தூண்டும் போது அது என்ன செய்யுது அப்படின்னா ஒரு இயக்க ஆற்றல் பெறுது. அந்த இயக்க ஆற்றலை பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவி தான் என்னது அப்படின்னா சைக்ளோட்ரான், சரிங்களா? இது எந்த தத்துவத்தோட அடிப்படையில செயல்படுது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அந்த மின்துகளை காந்தப்புலத்திற்கு செங்குத்தா வைக்கும் போது அது ஒரு லாரன்ஸ் விசையை என்ன செய்யும் அப்படின்னா உணருது. அந்த லாரன்ஸ் விசை தத்துவத்துலதான் இந்த சைக்ளோட்ரான் செயல்படுது. எப்படி ஒரு மின்துகள் இருக்குன்னா அந்த மின்துகள் காந்தப்புலத்துக்கு செங்குத்தா போகும். அப்படி போகும்போது அது ஒரு ஒரு விசையை உணருது. அந்த விசையை பயன்படுத்தி இந்த மிஷின் செயல்படுது. அந்த விசை என்ன அப்படின்னா லாரன்ஸ் விசை, சரிங்களா? இப்போ இதனுடைய கட்டமைப்பு பார்க்க போறோம். ரொம்ப சிம்பிளான கட்டமைப்பு தான், சரிங்களா? இப்போ இந்த படத்தை பார்த்துக்கோங்க, சரிங்களா? இந்த படத்தை பார்த்தீங்க அப்படின்னா இதுல ரெண்டு தான் பிரிச்சிருப்பாங்க. இந்த பக்கம் ஒரு டி இருக்கு, இந்த பக்கம் ஒரு டி இருக்கு, சரிங்களா? இந்த ரெண்டு டி எப்படி இருக்கு அப்படின்னா இரண்டு அரைவட்ட உலோகம், சரியா? இந்த உலோகங்களுக்கு நடுவுல தான் நம்ம என்ன வைக்கிறோம் அப்படின்னா மின்துகள் வைக்கிறது. எஸ்ன்னு இருக்கா? இந்த எஸ்ங்கிறது தான் என்னது அப்படின்னா மின்துகள். அப்ப ரெண்டு டிக்கு நடுவுல எஸ்ங்கிற மின்துகளை வைக்கிறோம், ஓகேவா? இந்த ரெண்டு இது இருக்கா? இந்த ரெண்டுமே டி ஷேப்ல தான் இருக்கு. ஸோ அதனால இதை நம்ம எப்படி அழைக்கிறோம் அப்படின்னா டீக்கல் அப்படின்னு நம்ம என்ன செய்றோம் அப்படின்னா சொல்றோம். இந்த டீக்கலை எப்படி வச்சிருக்கோம் அப்படின்னா ஒரு வெற்று இடத்துல, ஒரு எம்டி ஸ்பேஸ்ல இந்த டீல வச்சிருக்கோம். இந்த டீல வந்து என்ன புலம் உருவாகுது அப்படின்னா காந்த புலம் இருக்கு இந்த டீல. இந்த காந்த புலம் எதன் மூலியமா உருவாகுதுன்னு பாத்தீங்க அப்படின்னா மின்காந்தத்தால இந்த டீல காந்த புலம் என்னது அப்படின்னா உருவாகுது. காந்த புலம் உருவாகுதுன்னு பார்த்தோம். இந்த காந்த புலத்தோட திசைக்கு செங்குத்தாதான் நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா இந்த டீக்கல் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா வச்சிருக்கோம். இந்த ரெண்டு டி இருக்கா, இந்த டி ஒன் டி டூ ரெண்டு டி இருக்கா. இந்த டிக்கு இடையில என்ன இருக்கு அப்படின்னா ஒரு சிறிய இடைவெளி என்னது அப்படின்னா இடையில இருக்குது. இந்த ரெண்டு டிக்கு நடுவுல நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா ஒரு மின் துகள் வச்சிருக்கோம். அந்த மின் துகளை தான் என்ன செய்யறோம் நம்ம எஸ்ன்னு வச்சிருக்கோம், சரிங்களா? இப்ப இந்த இடத்துல நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா ஒரு உயர் அதிர்வெண் கொண்ட மாறுதிசை மின்னழுத்தத்தை இந்த டீக்களோட நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா ஜாயின் பண்ணியிருக்கோம். ரொம்ப சிம்பிள் தான்.
இதை நீங்க படிச்சுதான் எழுதணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்க அப்படின்னாலே இதோட கட்டமைப்பை என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா எழுதிடலாம். ஓகேவாப்பா? இப்போ நம்ம உங்களுக்கு சொன்னதை தான் இங்கே உங்களுக்கு பேராகிராஃபாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை ஈஸியாக படிச்சிடலாம். அடுத்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா அந்த வேலை செய்யக்கூடிய விதத்தை நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். இதுவும் உங்களுக்கு ரொம்ப ஈஸி தான். இப்போ நம்ம இந்த ரெண்டு டீக்களுக்கு நடுவில் நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா எஸ் வச்சிருக்கோம், அப்படித்தானப்பா? அந்த எஸ் அப்படிங்கிறது என்ன மின்னோட்டம் உடையது அப்படின்னா நேர் மின்னோட்டம் உடைய ஒரு அயனி ஒன்று உமிழ்கிறதா கருதுவது. எஸ்ங்கிறது என்ன மின்னோட்டம் கொடுக்குது? நேர் மின்னோட்டத்தை தர்றதா வச்சுக்கோங்க. இது நேர் மின்னோட்டத்தை கொடுதா, அதே சமயத்துல இந்த டீக்கள் இருக்கா, இது வந்து எதிர் மின்னோட்டம் பெறுது. எது எதிர் மின்னோட்டம் பெறுது? இந்த டி ஒன் அப்படிங்கிறது எதிர் மின்னோட்டம் பெறுது. இந்த எஸ்ங்கிறது நேர் மின்னோட்டம் பெறும்போது இந்த டிங்கிறது என்ன மின்னோட்டம் பெறுது அப்படின்னா எதிர் மின்னோட்டம் பெறுது. அப்பந்தான் ஒண்ணு ஒண்ணு என்ன செய்யும் அப்படின்னா அட்ராக்ட் பண்ணணும். சரியா? இது எந்த பாதையில சுத்துதுன்னு பாருங்க, வட்ட பாதையில சுத்துற மாதிரி படத்துல கொடுத்துருக்கான். ஏன்பா வட்ட பாதையில சுத்துது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த டிங்கிற தளத்துக்கு செங்குத்தாதான் என்ன புலம் இருக்கு அப்படின்னா காந்த புலம் இருக்கு. எதுக்கு? இந்த டிக்கு செங்குத்தா காந்த புலம் இருக்கு. செங்குத்தா காந்த புலம் இருக்கிற காரணத்தினாலதான் இது எப்படி சுத்துது? வட்டமா சுத்துது. அப்போ இது பாசிட்டிவ், இது நெகட்டிவ். அப்போ ஒண்ணு ஒண்ணு அட்ராக்ட் பண்ணும். அப்ப இங்க இருந்து ஆரம்பிச்சு இது சுத்தி எங்க வந்துடும் அப்படின்னா இங்க வந்துடும். இந்த இடத்துக்கு வந்த உடனே இது என்ன மின்னோட்டம்? மாறு திசை மின்னழுத்தம் தானே. அப்ப டக்குன்னு இது என்ன செஞ்சிடும் அப்படின்னா இதனுடைய பாதை என்ன செஞ்சிடும் அப்படின்னா சேஞ்ச் ஆயிரும். அப்ப இங்கிட்டு மைனஸா இருக்கும், இங்கிட்டு பிளஸ்ஸா இருக்கும். பாதையை சேஞ்ச் பண்ண உடனே இது பிளஸ்ஸாவும் இது மைனஸாவும் என்ன செஞ்சிடும் அப்படின்னா மாறிடும். ஸ்டார்டிங்ல இது மைனஸ், இது பிளஸ். இந்த டீக்கல்ல அரை சுத்தி சுத்தி வந்ததுக்கு அப்புறமா இதனுடைய மின்னோட்டம் மாறுது. மாறும்போது மைனஸா இருக்கிறது பிளஸ்ஸா மாறுது, பிளஸ்ஸா இருக்கிறது மைனஸா மாறுது. இப்போ இது ஆல்ரெடி என்ன மின்துகள்? பிளஸ் மின்துகளா? இந்த பக்கம் எதா மாறிடுச்சு? மைனஸா மாறிடுச்சு. அப்ப ஒண்ணு ஒண்ணு ஈர்க்குமா? ஸோ இந்த அரை வட்டத்தை இது என்ன செஞ்சிடும் அப்படின்னா பூர்த்தி பண்ணிடும். இந்த அரை வட்டத்தை பூர்த்தி பண்ணதுக்கு அப்புறமா திரும்ப இந்த இடத்துக்கு வந்துடும். வந்த உடனே திரும்ப என்ன மாறிடும்? மின்னோட்டத்தோட திசை மாறிடும். பிளஸ் மைனஸ் ஆகும், மைனஸ் பிளஸ் ஆ மாறிடும். திரும்ப ஒரு அட்ராக்ஷன் ஃபோர்ஸ் நடைபெறுது, இங்கே வரும். இது மாறி மாறி நடைபெற போய் தான் உங்களுக்கு இந்த இடத்துல என்ன இயக்கம் உருவாகுது? வட்ட இயக்கம் என்ன செய்யுது அப்படின்னா உருவாகுது. அடுத்ததா பாருங்க, இப்போ நம்ம சமன்பாடு போட போறோம். மின்துகள் என்ன வட்டப்பாதையில் இயங்குது அப்படின்னா Q என்கிற வட்டப்பாதையில் மேற்கொள்ள தேவையான மைய நோக்கு விசை. அந்த வட்டப்பாதையை இயங்கக்கூடிய மைய நோக்கு விசை எந்த விசை கொடுக்குதா? லாரன்ஸ் விசை கொடுக்குதா. ஸோ ரெண்டே எழுதியிருக்கோம். மைய நோக்கு விசை ஈக்குவல் டு லாரன்ஸ் விசை எழுதியிருக்கோம். M V square by R equal to Q V B. இந்த வி ஸ்கொயர் இருக்கா, இந்த வி ஸ்கொயர்டு இந்த வியும் நமக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா கேன்சல் ஆயிரும். அப்போ மிச்சம் எனக்கு என்ன இருக்கு? எம்வி பை ஆர் தான் இருக்கும். M V by R equal to Q B இருக்கும். நமக்கு என்ன தேவை அப்படின்னா ஆர் மட்டும் தேவை. ஸோ இந்த வகுத்தல் இருக்கக்கூடிய ஆறு இந்த பக்கம் போகும்போது எதா மாறும் அப்படின்னா பெருக்கலாக மாறும். இங்கே பெருக்கல் இருக்கக்கூடிய கியூஎம் இந்த பக்கம் வரும்போது எதா மாறும் அப்படின்னா வகுத்தலாக மாறும் கியூபி. போட்டாச்சாப்பா? இப்போ இவங்க என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா நம்ம வசதிக்காக ஃபர்ஸ்ட் ஆரையும் இதை ரெண்டாவது எழுதியிருப்பாங்க. இந்த விங்கிறத மட்டும் என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா தனியாக எழுதிட்டாங்க. அடுத்த ஸ்டெப்ல என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா ஆரும் வியும் எப்பவுமே எப்படி தான் இருக்கும் அப்படின்னா டைரக்ட்லி ப்ரொபோஷனலாக தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. வட்டப்பாதையோட ஆரம் அதிகரிக்கும் பொழுது மின்னழுத்தத்தினுடைய திசை வேகமும் அதிகரிக்கிறது அப்படிங்கிறதா இந்த சமன்பாடு சொல்லுது. ஆர் டைரக்ட்லி ப்ரொபோஷனல் we, ஆரம் அதிகரிக்கும் பொழுது அதனுடைய திசை வேகமும் என்ன செய்யுது அப்படின்னா அதிகரிக்குது அப்படிங்கிறதா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்ததுல பாருங்க, இதுதான் ரொம்ப முக்கியமானது, ஒத்திசைவு நிபந்தனைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படின்னா என்ன அப்படின்னா நமக்கு ஏற்கனவே தெரியும், ஒரு மின்துகள் இருக்கு, அது காந்தப்புலத்துக்கு செங்குத்தா இருக்கு. அப்படி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் நேர்மின் துகள் தான் எடுத்திருக்கோம், அதில் உள்ள துகள் நேர்மின் துகள் தானே, அதுக்கு ஒரு அதிர்வெண் இருக்கும். அந்த அதிர்வெண்ணை நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா எஃப்னு வச்சிருக்கோம். சரிங்களா? இப்போ அடுத்ததான் இங்க என்ன வச்சிருக்கோம், உயர் அதிர்வெண் கொண்ட மாறு திசை மின்னழுத்தம் ஒண்ணு வச்சிருக்கோமா, இதுக்கு ஒரு அதிர்வெண் இருக்கும். சரிங்களா? இந்த ரெண்டு இதுவுமே எப்படி இருக்கும் அப்படின்னா சமமா இருக்கும் அப்படிங்கிறதான் என்ன சொல்லுது அப்படின்னா இந்த ஒத்திசைவு என்னது அப்படின்னா செய்யுது. இப்ப சமன்பாடு மூணு புள்ளி அறுபது எடுத்திருக்கோம். உங்க புக்குல பக்கம் எண் நூற்றி எழுபதுல இருக்கும் மூணு புள்ளி அறுபது. சரிங்களா? இந்த சமன்பாடை நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா எடுத்திருக்கோம், F equal to Q by two pi M. சரிங்களா? ஸோ இதைத்தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா நம்ம இங்க எடுத்து எழுதியிருக்கோம். இப்போ நமக்கு டி வேணும், அலைவு நேரம் வேணும்னா ஃபார்முலா என்னது அப்படின்னா T equal to one by F. T போட்டாச்சா? இந்த எஃப் நம்ம தலைகீழா எழுதணும், அதாவது மேல உள்ளதை கீழே எழுதணும், கீழே உள்ளதை மேல எழுதணும். ஸோ நம்ம என்ன செஞ்சாச்சு அப்படின்னா எழுதியாச்சு. ஓகேங்களா? ஆக்சுவலி லாரன்ஸ் என்ன செய்யுது, அதோட இயக்க ஆற்றல் தானே இது பண்றோம். ஸோ இயக்க ஆற்றல் ஃபார்முலா என்னது அப்படின்னா kinetic energy K equal to one by two M V square. நம்ம வி கண்டுபிடிச்சிருக்கோமா? ஆல்ரெடி நம்ம இந்த இடத்துல நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா ஆர் கண்டுபிடிச்சிருக்கோமா? இந்த ஆர்ல இருந்து நம்ம எதை கண்டுபிடிக்கலாம், வி கண்டுபிடிக்கலாமா? இந்த பக்கம் தானே வி இருக்கு. ஸோ இந்த வி இங்கேயே வச்சுட்டு இதை இங்கிட்டு கொண்டு போனீங்க அப்படின்னா இந்த பக்கம் உள்ளது ஃபுல்லாமே தலைகீழாக மாறுமா? அப்போ கீழே இருக்கக்கூடிய கியூபி எங்கே வந்துடும் அப்படின்னா மேலே வந்துடும். பை இங்கே மேலே இருக்கிற எம் எங்கே வந்துடும் அப்படின்னா கீழே வந்துடும். ஆல்ரெடி நமக்கு இங்கே என்ன இருக்குங்க, ஆறு தான் இருக்கு. ஸோ இந்த ஆர் அப்படியே இருக்கும். இங்கே நமக்கு என்ன இருக்கும் அப்படின்னா வி இருக்கும். சரிங்களா? நமக்கு இங்கே என்ன கேட்டிருக்காங்க ஆக்சுவலி வி ஸ்கொயர்ட் இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் ஸ்கொயர் பண்ணுங்க. இங்கே ஸ்கொயர்டு வரும், இங்கே ஸ்கொயர்டு வரும், இங்கே ஸ்கொயர்டு வரும். கீழே எம்முக்கு என்ன வரும் அப்படின்னா ஸ்கொயர்டு வரும். ஸோ இந்த வேல்யூவை அப்படியே எடுத்து இந்த இடத்துல இவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஓகேவா? இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இப்போ என்ன செய்யணும், ரெண்டும் ஈக்குவல் பண்றோமா? ஸோ இங்கே இருக்கிற இங்கே எம் ஸ்கொயர்டு இருக்குது, இங்கே எம் இருக்குது, ரெண்டுமே நமக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா கேன்சல் ஆயிரும். சரிங்களா? இந்த சைக்ளோட்ரான் வரம்புகள் லாஸ்ட் டைம் நடந்த பப்ளிக்கில் உங்களுக்கு டூ மார்க்கில் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த வரம்புகளை கண்டிப்பாக என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா தமிழ் மீடியம் மாணவர்கள் கண்டிப்பாக இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? அப்புறம் தான் மற்ற மாணவர்களுக்கும் பயனுள்ள வகையில் நினைச்சிங்க அப்படின்னா இருக்கும். Thanks for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.